ஏப்ரல் 19 மோடிக்கு இதுதான் கடைசி தேர்தல். காரணம் என்னன்னா, அவருடைய புல்டாக் வேலை பூரா இன்னைக்கு இந்தியா முழுவதும் வெட்ட வெளிச்சம் ஆயிருச்சு. மணிப்பூருங்கிற மாநிலத்துல 200 தேவாலயங்களும் 150 இந்து கோயில்களும் இடிக்கப்பட்டு 1 லட்சம் மக்கள் அகதியா இருக்கிறாங்க. 2 ஆதிவாசி பெண்களை நிர்வாணமாக அழைத்து சென்று பாலியல் வன்கொடுமை செய்த அந்த மணிப்பூர் மாநிலத்துக்கு இதுவரைக்கும் எட்டி பார்க்காத ஒரு பிரதமர் தமிழ்நாட்டுக்கு 8 தடவை வர்றாருன்னா ஓட்டு பிச்சை எடுக்கிறதுக்கு. உண்மையிலே நீங்க இந்தியாவை நேசிக்கிற பிரதமரா இருந்தா நேரம் நீங்க மணிப்பூருக்கு போயிருக்கணும்யா. ஏன் போகல? பாராளுமன்றத்தில் அதை பத்தி பேசுறப்ப அமைதியா உட்கார்ந்துருக்காரு. ஆ ராசா பேசுறார், 7.5 கோடி சிஏஜி அறிக்கை கொடுத்திருக்கு, நீங்க 7.5 கோடி 7.5 லட்சம் கோடி நீங்க ஊழல் பண்ணிருக்கேன்னு மத்திய தணிக்கை குழு அறிக்கை கொடுத்திருக்கேன், என்ன பதில் சொல்றீங்க மிஸ்டர் பிரதமர்? ஆ ராசா கேட்கிறார்.